லேண்டு ரெண்டு ஏக்கரு எண்பத்தோரு சென்ட்டு. லேண்டை சுற்றி வழி. ஆமாம், பாருங்கள், அந்த வீடு ஒன்று, அஞ்சு ஹெச்பி பூந்தோட்ட சர்வீஸ் ஒன்று, ஒரு போர் ஒன்று வாங்கி வச்சுருக்காங்க. தென்னை மரம் சின்ன சின்ன கன்று. பார்ட்டி வந்து முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. உக்காந்து பேசுனா இது ஒன்று பண்ணலாம். ரெண்டரை ஏக்கர் இருக்குதுங்க. ரெண்டு ரெண்டு எண்பது இருக்குதுங்க. இந்த வீடு ஒன்று இப்போ தான் கட்டினது. கட்டினதை அப்படியே நிப்பாட்டியிருக்காங்க. அப்படியே கொயரு நிலத்தை சுற்றி ஓரமே வழி. பாருங்கள், வழி காட்டுறேன். நிலத்து நம்ம அந்த பவுண்ட்ரி வரைக்கும் இருக்குங்க. அந்த மண் கொட்டியிருக்காங்க பாருங்கள், அந்த பவுண்ட்ரி வரைக்கும் வழி பாருங்கள். வழி நீட்டாக மேலே அந்த மலடி வரைக்கும் போகுது வழி. ஆமாம், இந்த வழி வந்து நமக்கு லேண்டுக்கு வழி சுற்றிலும் லேண்டுக்கு தெரிஞ்சுங்களா வழியை? இடம் நல்லா இருக்குது. ஆனால் ஆனால் தோட்டம் எதுவும் இல்லை.